الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் மனித குலத்தை படைத்து மற்றெல்லா படைப்புகளை காட்டிலும் மேம்பட்ட படைப்பாக படைத்திருக்கிறார் அல்லாஹ். அதன் காரணமாக சொல்லுவதானால் மனிதனுக்கு வழங்கி இருக்கிற அறிவை, அறிவாற்றலை சொல்லலாம். இது தேர்வு முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கிற காலம். சில நாட்களுக்கு முன்னால் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் இன்றைக்கு பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளிவந்து கொண்டிருக்கிற ஒரு சூழலில், பொதுவாக உயர்கல்வி, இந்த பள்ளி கல்வியை தொடர்ந்து பல்வேறு மருத்துவம், பொறியியல், விண்ணியல், அறிவியல் என்றெல்லாம் சொல்லி பல்வேறு உயர்கல்வி குறித்த கனவுகளை கொண்டிருக்கிற வருங்கால இளைய தலைமுறைக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். பொதுவாக வெற்றி தோல்விகள் அது அல்லாஹுவால் தீர்மானிக்கப்படுபவை. நம்முடைய முயற்சிகளும் அதில் மிக கட்டாயம். எவ்வளவு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறதோ அந்த அளவிற்கு அதன் பிரதிபலன்களை நாம் பெற முடியும். நல்ல மதிப்பெண்களாக, உயர் மதிப்பெண்களாக, எல்லோரது பாராட்டுகளுக்கும் உரித்தானவர்களாக அந்த மாணவர்கள் மாற முடியும். சில நேரங்களில் முயற்சிகளில் கொஞ்சம் பின்தங்குகிற போது தோல்வி அவர்களுக்கு முகம் கொடுத்து விடுகிறது. எனவே எல்லா சூழ்நிலைகளையும் கவனத்தில் கொண்டு வெறுமனே வெற்றி பெறுகிறவர்களை மாத்திரம் நாம் உற்சாகப்படுத்துவது, ஊக்கப்படுத்துவது என்றல்லாமல் தோல்வியை தழுவியவர்களுக்கு இது மட்டுமே வாழ்க்கை அல்ல என்பதை நாம் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களுக்கும் நாம் ஆதரவு தந்து அடுத்தடுத்து வெற்றி பெறுகிற வழிகளை, வாய்ப்புகளை குறித்து நாம் சொல்லித் தருவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இந்த கல்வி, ஏன் இந்த கல்விக்கு இவ்வளவு முக்கியத்துவம்?
நம்முடைய இஸ்லாத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், கல்வி அது வானியலாகட்டும் மண்ணியலாகட்டும் பல்வேறு ஆய்வுகள் தொடர்பான கல்விகளாகட்டும் அறிவியல் தொடர்பான கல்விகளாகட்டும், இப்ப வானம் பூமி இடைப்பட்ட எந்த துறை சார்ந்த கல்வியாகட்டும், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் ஹரஜ ஃபி தலபில் இல்மி, கல்வியை தேடி ஒருவர் வீட்டை விட்டு கிளம்புகிறார், கல்வியை கற்பதற்காக கிளம்புகிறார். ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவர் அல்லாஹ்வின் பாதையில் பயணிப்பவர். இப்ப அல்லாஹ்வின் பாதையில் பயணிக்கிற நபருக்கு சமமானவர் கல்விக்காக பயணம் செய்பவர். ஹத்தா யஹ்ருஜ, அவர் வீடு திரும்புகிற வரை. இப்ப எத்துணை ஆண்டுகள் அவர் கல்வியை கற்பதிலே செலவழிக்கிறாரோ, வீட்டை விட்டு பிரிந்திருக்கிறாரோ, அந்த காலங்கள் எல்லாம் அவர் அல்லாஹ்வின் பாதையில் இருப்பதை போல இருக்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னமும் விசேஷமாக சொல்லுவதானால், மன் சலக்க தரீக்கன் ஃபீஹி இல்மா, கல்வியை தேடி ஒருவர் பயணிக்கிறார், கல்வியை தேடி. இப்ப பெருமானார் சொல்றாங்க, இவர் செல்லுகிற பாதை சுவனத்தின் பாதை என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கல்வியை தேடி போகிற போது சுவனம் செல்வது இவருக்கு இலகு. காரணம், கல்வி அறிவின் எதிர்ப்பதம் அறியாமை. அறியாமை நீக்குவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. இன்றைக்கு நம் சமுதாயத்தின் மிக மோசமான பின்னடைவுகள், பல்வேறு அதிகார மேடைகளாகட்டும், பல்வேறு ஆளுமை சார்ந்திருக்கிற பதவிகளாகட்டும், நம்முடைய அடிப்படை உரிமைகள் கூட இன்றைக்கு கெஞ்சி பெறுகிற பல்வேறு போராட்டங்களுக்கு பின்னால் தான் கிடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு காரணம் நாம் கல்வியை கொஞ்சம் பின்தங்கி இருப்பதைத்தான் சொல்ல முடியும். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சொல்றதா இருந்தால் நம்முடைய முன்னோர்கள் பெருமானாருடைய ஹதீசுகளாகட்டும், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய குர்ஆன் வசனங்களாகட்டும், கல்வியை குறித்து எவ்வளவு தூரம் பேசுகிறது, எவ்வளவு வலியுறுத்துகிற மார்க்கம், மற்ற எல்லா மதங்களை காட்டிலும் மிக அதிகமாக கல்வியை பேசுகிற மார்க்கம் இஸ்லாம். அதனாலதான் முன்னோர்கள் புது புது கண்டுபிடிப்புகளில் உச்சத்தை தொட்டவர்கள் நம் சமுதாயத்தின் முன்னோர்கள். கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், இந்த புது புது கண்டுபிடிப்புகளுக்கு அச்சாணி வைத்து தருகிறான் அல்லாஹ். ஒரு வசனத்துல இப்படி வரும், வல் ஹைல வல் பிகார வல் ஹமீர, இந்த குதிரைகளையும் கோவேறு கழுதைகளையும் ஒட்டகங்களையும் இன்றைக்கு நான் படைத்திருக்கிறேன். அன்றைக்கு இருக்கிற அந்த ஆரம்பகால அரபு மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், குதிரைகள், ஒட்டகங்கள், கோவேறு கழுதைகள் இன்றைக்கு பயணிப்பதற்காக, நீ தர்க்க பூகா வசீனா, நீங்கள் பயணிப்பதற்காகவும் அலங்காரமாக உங்களுக்கு தந்துறேன் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், யஃலுக்கு மாலா தாலமோ, நீங்கள் அறியாதவைகளையும் பின்னால் நான் தருவேன். இன்றைக்கு தொலைநோக்கோடு போய்கொண்டிருக்கிற பல்வேறு வாகனங்கள், ராக்கெட் தொடங்கி பல்வேறு அதிவேக பயணங்களில் மணிக்கு நானூறு ஐநூறு கிலோமீட்டர் வேகங்களிலே செல்லுகிற வேகத்தில் பயணிக்கிற பல்வேறு வாகனங்கள் உட்பட அன்றைக்கு அரபுகள் அறியாத அந்த வாகனங்களை குறித்து கூட அல்லாஹ் முன்னேற்பாடாக சொல்லுகிறான். யஹ்லுக்கு மா தஅலமூன், நீங்கள் அறியாத பல்வேறு படைப்புகளும் பின்னால் வரும். இப்ப கண்டுபிடிப்புகளை குறித்து அல்லாஹ் ஊக்குவிக்கிறான். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் பல்வேறு சாதனைகளுக்கு சொந்தக்காரர்கள். கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவியல் அறிஞர் இப்னு ஹைசம், ஹிஜ்ரி நாலு இப்னு ஹைசம், மருத்துவத்துறை என்னவென்று தெரியாத காலங்களிலே கூட கண் நோய் தொடர்பான கண் பார்வை தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டு இப்னு ஹைசம் சொல்லுவார்கள், கண் பார்ப்பது தன் சுய திறனால் அல்ல, சுயமாக கண் பார்ப்பதல்ல, சுய ஒளி அல்ல சொல்லுகிறார்கள். அது ஒளி வெளியிலிருந்து கண்ணுக்குள்ளே ஊடுருவுகிற போது அதன் பிரதிபலிப்பு கண் பார்வை என்று கண்டுபிடித்து உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் இப்னு ஹைசம். கண்ணிமிக்கவர்களே, இப்படி மருத்துவத்துறை தொடங்கி பல்வேறு வானியல், இப்ப உலக அட்லஸ் மேப் தொடங்கி எல்லா துறைகளிலும் சாதனை படைத்த சமுதாயம் கண்ணிமிக்கவர்களே, இன்றைக்கு கல்வியிலே மிக பெருத்த ஒரு பின்னடைவிலே இருக்கிறோம். என்ன சொல்ல போனா இன்னைக்கு பிளஸ் டூவுக்கு பிறகு மாணவர்கள் கல்லூரி, நிறைய படிப்புகள் கல்லூரியில் இருக்குது. விலங்கியல், ஜுவாலஜி, தாவரவியல், தாவரங்கள் தொடர்பான பாட்னி, பிசிக்ஸ் பௌதிக இயல், கெமிஸ்ட்ரி வேதியியல், இப்படி ஆஸ்ட்ராலஜி, ஜியாகிரபி புவியியல் என்று சொல்லி நிறைய பட்டியல். நம் குரானை திறந்து பார்த்தால், அதன் தர்ஜுமாக்களை எடுத்து பார்த்தால், குரானினை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கல்லூரிகளில் இருக்கிற இன்னமும் வரவிருக்கிற பல்வேறு படிப்புகளை குறித்து அல்லாஹ் பேசுவான். அவைகளை குறித்து அல்லாஹ் ஆய்வுகளை ஊக்குவிப்பான். கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, ஜும்மா நாள்ல ஜும்மாவுடைய தொழுகையில வளமையா ஓதப்படக்கூடிய ஹல்லத்தாக்க காஷிய சூரா, அதில் பொதுவாக வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் ஒரு பெரும் கூட்டமாக முஸ்லிம்கள் கூடுகிற ஒரு நாள் ஜும்மா தொழுகை. இப்ப எல்லோரும் கூடுகிற சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் சிந்தனையை தூண்டுகிற விதத்திலே ஆய்வு கண்ணோட்டத்தோடு அல்லாஹ் அந்த வசனங்களை நாம் ஓதப்படுவதை பார்க்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, அந்த வசனங்களை வரும், அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப ஹுலிகத், ஒட்டகத்தை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஒட்டகம் எப்படி படைத்திருக்கிறேன் பார்க்கவில்லையா? இப்ப விலங்கியல் குறித்த ஆய்வை அல்லாஹ் ஆர்வமூட்டுகிறான். வயலில் ஜிபாலி கைஃப நுசிபத், மலை, பிரம்மாண்டமான மலைகள் எப்படி பூமியில் நாட்டப்பட்டிருக்கிறது, நட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் பார்க்கவில்லையா? இப்ப மலையியலை குறித்து அல்லாஹ் சிந்திக்க தூண்டுகிறான். இன்னைக்கு நம்ம சிந்தனை இன்றைக்கு மழுங்கி போயிருக்கிறது சிறப்பானவர்களே. எனவே சிந்திக்க நிறைய கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் தூண்டுகிறது, சிந்தனையை தூண்டுகிறது. வெறுமனே மனனம் விட்டு மதிப்பெண் பெறுவது மட்டுமல்ல கல்வி, கற்ற கல்வியை நடைமுறையில் கொண்டு வந்து சிந்தித்து அல்லாஹ்வை உணர்வது உண்மையான கல்வி. கண்ணியமிக்கவர்களே, நிறைய அல்லாஹ் பேசுவான். வயலல் அருளி, பூமியை நீங்கள் பார்க்கவில்லையா? தினமும் அந்த பூமியில தான் நடந்து போறோம். வயலல் அருளி கை பசுத்திகள், பூமியை நான் எப்படி விரித்து இருக்கிறேன் நீங்கள் பார்க்கவில்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அப்படி உயர்கல்வி என்று வருகிற போது எல்லா கல்விகளும் சிறந்த கல்விகள் தான். இன்றைக்கு கல்வி வியாபாரமாக மாறி போயிருக்கிறது. லட்சக்கணக்கில் சம்பாதிப்பதை மாத்திரமே பெற்றோர்கள் ஊக்குவிக்கிறார்கள். என் மகன் கை நிறைய சம்பாதிக்கணும், பெரிய பெரிய போஸ்டிங் எல்லாம் போகணும். இப்ப இந்த ஒரு குறுகிய சுயநலம் சார்ந்த சிந்தனைகள் கண்ணிமிக்கவர்களே, கல்வி சமுதாய அக்கறை மிக்கவனாக அந்த மாணவனை உருவாக்க வேண்டும். சமுதாயத்திற்கு பங்களிப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இந்திய குடிமகனாக அவரை உருவாக்க வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, கல்வியின் அசல் நோக்கம் அதுதான். என்ன சொல்ல போனா இந்த தாவரவியலை குறித்து கூட அல்லாஹ் பேசுவோம். பாட்னி எவ்வளவு அல்லாஹ்வுடைய படைப்புகள், திரும்புகிற இடங்களில் எல்லாம் பச்சை பசேல் என்கிற அல்லாஹ்வின் தாவர வர்க்கங்கள், கனி வர்க்கங்கள். நாம் கண்ணிருந்தும் குருடர்களாய் அல்லாஹ்வின் வல்லமையை சிந்திக்காமல் இருக்கிறோம். அல்லாஹ் சிந்திக்க தூண்டுகிறான். வஹுவல்லதி அன்ஸல மினஸ் ஸமா, இந்த வசனம் இப்படி தொடங்கும். அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வானிலிருந்து மழையை இறக்குகிறான். மழை மழை தொடர்பான சயின்ஸ் இருக்குது. அப்ப மழை எப்படி உருவாகிறது குர்ஆன் சொல்லுகிறது. என்னைக்காவது நாம் சிந்திக்கிறோமா? அப்ப வானிலிருந்து மழையை இறக்குகிறான். அடுத்து சொல்லுவான், ஃபஅஹ்ரஜ்னா பிஹி நபாத்த குல்லி ஷை. இந்த மழையை கொண்டு, மழை நீரை கொண்டு எல்லாவித தாவர வர்க்கங்களையும் அல்லாஹ் முளைப்பிக்கிறான். அப்ப தாவரங்களை குறித்து அல்லாஹ் படிக்க சொல்லுகிறான், அல்லாஹ் ஆர்வமூட்டுகிறான். கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணும் இல்ல, பல்கலைக்கழகங்கள் ஆரம்ப காலத்துல ஐரோப்பா, இன்றைக்கு பெரும் கண்டமாக திகழ்கிற ஐரோப்பா, ஒரு காலகட்டத்துல இருண்ட கண்டமாக இருந்த ஐரோப்பா கண்டம் இன்னைக்கு உலகளவுல பிரபலமா இருக்கிற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, இந்த பல்கலைக்கழகங்கள் எல்லாம் வருவதற்கு முன்னாலேயே உலகின் மிக பழமையான ஜாமிகா அசுகர், கெய்ரோல இருக்கிற அசுகர் பல்கலைக்கழகம் கிபி தொள்ளாயிரத்தி நாற்பதுலேயே வந்துருச்சு. முழுக்க முஸ்லிம்களால் நடத்தப்படுகிற எல்லா துறைகளையும் தன்னகத்தை கொண்டிருக்கிற பல்வேறு உலக நாடுகளில் இருந்து வந்து கல்வி பயின்று சென்றிருக்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஜாமியா அஜ்ஹர் கேம்பிரிட்ஜுக்கு முன்னாலேயே வந்துருச்சு. இந்த அளவிற்கு கல்வி புரட்சி செய்திருக்கிற இந்த சமுதாயம் இன்றைக்கு நாம் பின்தங்கி இருக்கிறோம். கண்ணிமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, ஆதமிக் அப்படின்னு சொல்லி ஒருத்தவர் ஜெர்மானிய எழுத்தாளர், இப்ப ஒரு ஆதாரங்களோடு குறிப்பிடுகிறார். இந்த முஸ்லிம்களின் கல்வி சார்ந்த ஆர்வம், கல்வி சார்ந்த தேடல், கல்வி புத்தகங்களை தேடி தேடி தொகுப்பது, அது குறித்து அவர் சொல்லுகிறார். இந்த முஸ்லிம்கள் நூல்களை தொகுப்பதில், பல்வேறு அறிவியல் தகவல்களை தொகுத்து வைப்பதில், நல்ல கருத்துக்களை திரட்டி வைப்பதில் அவர்கள் காட்டிய ஆர்வம் அலாதியானது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறார். இந்த கையேட்டு பிரதிகள் அன்னைக்கெல்லாம் மிஷின் கிடையாது.
பிரஸ்ல புக்கு பிரஸ் பிரஸ்ல வராது. இப்ப கைகளால் மையால் எழுதப்படுகிற ஒரு காலகட்டம். அவர் சொல்லுகிறார், கையேட்டு பிரதிகளை தேடி தேடி முஸ்லிம் வியாபாரிகள் பல்வேறு நாடுகளுக்கு பயணம் செய்வாங்களாம். புக்கை தேடி போறாங்க. இன்னைக்கு இருக்கிற புக்கை நம்ம கையில எடுத்து பார்க்க மாட்டேங்கிறோம். வீட்டுல லைப்ரரி இருக்கிறது இல்ல. பல்வேறு லைப்ரரிகள், நூலகங்களில் நிறைய புத்தகங்கள் இருக்கும், பக்கத்து தெருவுல இருக்கும், எட்டி கூட பார்க்க மாட்டோம். பள்ளியாசல்ல எவ்வளவு புக்குகள் இருக்கும், எடுத்து பார்க்க நேரம் இருக்காது, தூசி தட்டி தூசி அடைஞ்சு போய் கிடக்கும். ஆனால் முன்னோர்களை பார்க்கிறோம், முஸ்லிம் வியாபாரிகள் அந்த கையேட்டு பிரதிகளை தேடி தேடி மிக நீண்ட தூரம் பயணம் செய்வார்களாம். மன்னர் ஹாரூன் ரஷீத், மன்னர்கள் கூட உற்சாகப்படுத்தியிருக்கிறார். ஹாரூன் ரஷீது புத்தகங்களை எழுதுகிற நபர்களுக்கு புத்தகங்களின் எடையளவுக்கு எடைக்கு எடை தங்கம் என்று சொல்லி உற்சாகப்படுத்தியதை பார்க்கிறோம். கண்டிமிக்கவர்களே, கல்வியாளர்கள் போற்றப்பட வேண்டும், கல்வியாளர்கள் உற்சாகப்படுத்தப்பட வேண்டும். வருங்கால தலைமுறை கல்வியில் தலை சிறந்து விளங்குகிற தலைமுறைகளாக மாற்றப்பட வேண்டும். கண்டிமிக்கவர்களே, இந்த சமுதாயத்தின் நிலை என்ன தெரியுமா? இவ்வளவு சாதனைகளை செஞ்சிட்டோம், செய்த சாதனைகளை பெருமைகளை பேசுகிறோம். இனி தற்போதைய நிலையை பார்த்தா ஆக பலவீனம், படு பாதாளத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு சச்சார் கமிட்டி முஸ்லிம்களின் கல்வி பொருளாதார நிலைகளை குறித்து ஆய்வு செய்து அது தந்திருக்கிற அறிக்கை உண்மையிலேயே மிக பரிதாபகரமான ஒரு நிலை, இந்த சமுதாயத்தின் நிலை. இப்ப அந்த சச்சார் கமிட்டி சொல்றாங்க, முஸ்லிம்களில் படிப்பறிவில்லாத மக்கள் நாற்பத்தொரு சதவீதம், பாதியை விட கொஞ்சம் தான் கம்மி. இப்ப நாற்பத்தொரு சதவிகித மக்கள் எழுத படிக்க தெரியாத மக்கள். எத்தனையோ முஸ்லிம் எழுதியிருக்காங்களா இல்லையா? தன் பெயரை கூட கையெழுத்தாக போட தெரியாமல் கை நாட்டு வைக்கிற மக்கள் இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு. இப்ப அந்த அறிக்கை சொல்லுகிறது கண்ணிமிக்கவர்களே, வெறுமனே எட்டாம் வகுப்பு மாத்திரம் படித்திருக்கிற, எட்டாவதோட படிப்பு ஸ்டாப் பண்ணிடுவாங்க, பதினைந்து சதவிகிதம். இந்த சமுதாயத்துல எட்டாவது வரைக்கும் படிச்சவங்க பதினஞ்சு சதவீதம் இருக்கிறாங்க. இப்ப அடுத்து தாண்டி பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்தவர்கள் என்று பார்த்தால் ஏழு புள்ளி எட்டு சதவிகிதம். பிளஸ் டூ வரைக்கும் படிச்சவங்க இப்ப நூறு சதவிகிதத்தில் வெறும் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் தான் பிளஸ் டூவை தொட்டிருக்கிறாங்க. இந்த சமுதாயத்தின் கல்வி பரிதாபம் கண்ணிமிக்கவர்களே. அடுத்து பட்டப்படிப்பு, காலேஜ் வரைக்கும் உள்ள போயிட்டு வந்தவங்க. இப்ப டிகிரி ஹோல்டர்ஸ் என்று பார்த்தால் ஒன்னு புள்ளி ஏழு சதவிகிதம். எவ்வளவு சொற்பமா இருக்கு. இப்ப நூத்துக்கு ஒன் பாயிண்ட் செவன் தான் டிகிரி, ஒரு பிஏ பிஎஸ்சி டிகிரி வாங்கின சதவீதம் கண்ணிமிக்கவர்களே. ஆனால் வறுமை கோடு, கல்வியில் பின்தங்கி இருக்கிற நிலை, பொருளாதாரத்தில் கூட ஒருவித படிப்போடு கூடிய பொருளாதார அறிவற்ற ஒரு திறன் இல்லாத தன்மை. இதனுடைய விளைவு என்னன்னு சொன்னா, வறுமையில் வாடுகிற மக்கள் இந்த சமுதாயத்தில் முப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவிகிதம். வெளிப்படையில பார்த்தா நிறைய சம்பாதிக்கிற மாதிரி தெரியலாம், நிறைய தினமும் சம்பாதிக்கிறார், மாசம் சம்பாதிக்கிறாரு. இப்ப சச்சார் கமிட்டி சொல்லுகிறது, வறுமை கோட்டின் கீழ் வாழக்கூடிய மக்கள் ஒரு நாளைக்கு மூன்று வேளை வயிறாக உண்ணுகிற நிலை இல்லாமல் ஒரு நேரம் ரெண்டு நேரம் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. இப்படி வாழ்க்கை இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்குது. முப்பத்தி எட்டு புள்ளி நாலு சதவீதம் கண்ணிமிக்கவர்களே. இது மட்டுமல்ல, பல்வேறு அரசாங்க பதவிகள், பல்வேறு உயர் பதவிகள், பல்வேறு அதிகார மையங்களில் இந்த சமுதாயத்தின் பங்களிப்பு சச்சார் கமிட்டி சொல்லுகிறது. பாதுகாப்பு துறைகளில் வெறும் நாலு சதவீதம் தான் இருக்கணும். இப்ப நாட்டின் பாதுகாப்பு சார்ந்த முதுகெலும்பான துறைகளில் இந்த சமுதாயத்தின் பங்களிப்பு நாலு சதவிகிதம் கண்ணிமிக்கவர்களே. உள்துறை அமைச்சகம் சார்ந்திருக்கிற உயர் பதவிகள், இந்த நாட்டையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இப்ப உள்துறை அமைச்சகம் சார்ந்த உயர் பதவிகள்ல ரெண்டாயிரத்தி ஆறு அறிக்கைப்படி ஜீரோ சதவிகிதம் குறிப்பிடுறாங்க. இப்ப உயர் பதவிகளில் மிக சதவிகிதத்தையே தொடங்காத ஒரு நிலை கண்ணிமிக்கவர்களே. கீழ்மட்ட உயர் பதவி, இந்த கிளர்க்கு, சாதாரண பதவிகள், இதுலையும் கூட ரெண்டு புள்ளி ஆறு சதவிகிதம். இப்ப எவ்வளவு மற்ற சமுதாயங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது உலகத்திற்கே கல்வியை கற்றுத்தந்த அறிவு ஒளி பாய்ச்சிய சமுதாயம் இன்றைக்கு ஒற்றை சதவிகிதங்களில் இந்த நாடுகளிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, மருத்துவ துறைகள்ல வெறும் நாலு புள்ளி நாலு சதவீதம் தான் இருக்கிறோம் மருத்துவ துறைகள். இப்ப உயிர் காக்கிற மருத்துவத்துறை ஒரு காலத்தில் ஆபரேஷன் உட்பட அறுவை சிகிச்சை கருவிகள் உட்பட அத்தனையும் கண்டுபிடித்து தந்து உலகத்திற்கு மருத்துவம் சொல்லி தந்த சமுதாயம் இன்றைக்கு நம்முடைய பங்களிப்பு நாலு புள்ளி நாலு சதவீதம் கண்ணிமிக்கவர்களே. அதனாலதான் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுகிறது, இந்த ஆர் எஸ் எஸ் போன்ற இவர்களுடைய ஒரு ரகசிய சுற்றறிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, மருத்துவத்துறையில் பின்தங்கி இருக்கிறது அவர்களுக்கு ஒரு பெரும் சாதகமான அம்சமாக, குறிப்பாக முஸ்லிம் பெண்கள், இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு பல்வேறு மிக மோசமான மருந்துகளை தந்து பிறக்கிற குழந்தைகள் ஊனமான குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என்பது அவருடைய திட்டம். சிலங்கள் அப்படி நடக்கிறதா சொல்றாங்க. இது மட்டுமல்ல, பல்வேறு ஆரோக்கியமாக இருக்கிற நபர்களுக்கும் கூட பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிற மருந்துகளை தந்து அவர்களது ஆரோக்கியத்தை கெடுத்து இந்த சமுதாயத்தை சீரழிக்கிற திட்டங்கள் எல்லாம் கூட உண்டு கண்ணியமிக்கவர்களே. எனவே கல்வி சார்ந்த நிலைகளில் நாம் பல்வேறு உயர் மட்டங்களுக்கு போகாத வரை சமுதாயத்திற்கு பாதுகாப்பு இல்லை சிறப்பானவர்களே. இன்னும் சொல்ல போனா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண் கல்வி இந்த மார்க்கம் மிக அதிகம் வலியுறுத்துகிறது. ஆண்களுக்கு சரிநிகர் சகா சமானமாக பெண்களும் கல்வியை கற்க வேண்டும். அன்னை உம்மு ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹப்சா அவர்களை குறித்து பெருமானார் சொல்லுவாங்க, நல்ல அறிவு படைத்த பெண்மணி, புத்தி கூர்மை படைத்த பெண்மணி. பெண்களின் அறிவும் ஆற்றலும் வெறுமனே வீடு சார்ந்த பணிகளில் மட்டுமல்லாமல் சமுதாயத்திற்கும் ஷரியத்தின் வரம்பிற்கு உட்பட்டு அது பயன் தர வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. பெருமானார் உம்மு ஹப்சாவை ஆர்வப்படுத்துவாங்க. எழுத்து படிப்பு, எழுதுகிற கலை, நல்ல படிக்கிற கலையில் உற்சாகப்படுத்துவாங்க பெருமானார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நம்ம அறிஞ்சிருப்போம், ஹதீஸ்களில் மாத்திரம் அவர்கள் கைதேர்ந்தவர் என்று. வெறுமனே ஹதீஸ்களில் மட்டுமல்ல, மருத்துவத்திலும் கைதேர்ந்த உம்முல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. பெரும் பெரும் சஹாபாக்கள் கூட பல்வேறு நோய்களில் மருத்துவர்கள் கைவிட்டு விடுகிற போது அன்னை ஆயிஷாவிடத்திலே வருவார்கள். நபிகள் நாயகம் கற்றுத்தந்த நபி வழி மருத்துவத்தின் மூலமாக சிகிச்சை செய்வார்களாம் கண்ணியமிக்கவர்களே. பெண்களும் கூட ஒழுக்கத்தோடு கூடிய ஷரியத்தின் எல்லைக்குட்பட்டு கல்வி கற்க அனுமதிக்கப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இதில் குறிப்பா கல்வின்னு வர்றப்ப இந்த இருபாலார் கல்வி முறை கட்டாயமா தவிர்க்கப்பட வேண்டும். அது பள்ளியாகட்டும் கல்லூரிகளாகட்டும் இருபாலார் கல்வி முறை. ஏன்னா வாஷிங்டன்ல ஒரு ஆய்வு, அந்த ஆய்வறிக்கை சொல்லுகிறது, இந்த இரண்டு சாரார் சேர்ந்து பயில்கிற கோ எஜுகேஷன், இதில் ஆண்களின் தேர்ச்சி சதவிகிதம் பெண்களை விட மாணவர்களுக்கு பெரும் பாதிப்பு, உளவியல் ரீதியான பாதிப்பு, தேர்ச்சி சதவிகிதம் பத்து என்று குறிப்பிடுகிறார்கள். இதை தனியாக ஆண்கள் மாத்திரமே பயில்கிற கல்வி நிறுவனங்களில் தேர்ச்சி சதவீதம் எழுபத்தி மூணு என்று சொல்லுகிறார்கள் கண்டிப்பிக்கவர்களே. எனவே உளவியல் ரீதியாக பாதிப்பு இருக்கும். அல்லாஹ் உன்னை தடுத்திருக்கான் அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா ஆக மோசமான விஷயமா தான் இருக்கும். இப்ப ஆண் பெண் கலப்பு என்பது எல்லா தருணங்களையும் தவிர்க்கப்பட வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. எனவே ஷரியத்தின் உட்பட்டு பெண்களுக்கு கல்விகள் தரப்படலாம். அல்லாம இக்பால் சொல்லுவாங்க, உலக புகழ்பெற்ற கவிஞர், ஆன்மீக ஈடுபாடு கொண்ட கவிஞர் அல்லாமா இக்பால் சொல்லுவாங்க, கல்வி, குறிப்பாக பெண்களின் கல்வி, அதனுடைய தாக்கத்தால் ஒரு பெண் பெண்மையை இழக்கிறாள் என்று சொன்னால் அது கல்வி அல்ல, மரணம் என்பார்கள். இன்னைக்கு நிறைய பாக்குறோமா இல்லையா? வேலைக்கு போறேங்கிற பேர்ல, கல்லூரிக்கு போறேங்கிற பேர்ல எவ்வளவு பெண்கள் ஒரு கட்டத்துல ஈமானே வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு அற்ப இன்பத்திற்காக முர்த்ததாகி ஓடி போகிற நடைமுறைகள் எல்லாம் பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. இது கல்வி அல்ல, அவர்களின் மரணத்திற்கு சமம் என்று பார்க்கிறோம் சிறப்பானவர்களே. எனவே கல்வி, பெண் கல்வி கட்டுப்பாடோடு இருந்தால் மார்க்கம் அதை அனுமதிக்கிறது சிறப்பானவர்களே. பெண்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்பாதிப்பதற்கான வழி அல்ல. பெண்களுக்கு சேவை சார்ந்த கல்விகள் படிக்க வைக்கலாம். ஒரு நர்சிங் துறையோ ஒரு மருத்துவத்துறையோ, ஏன்னா ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பெண்களுக்கு பெண்கள் சிகிச்சை செய்கிற, பிரசவம் பார்க்கிற நிலை வந்தால் அது மிக ஆரோக்கியமான ஒரு நிலை. இப்ப அது எனவே பெண்கள் மருத்துவம் சார்ந்த துறைகளில் ஊக்குவிக்கப்பட வேண்டும் சிறப்பானவர்களே. என்ன சொல்ல போனா அந்த கல்வியை தாண்டி இரண்டு கண்களாக சொல்லப்பட வேண்டுமானால் தக்குவாவையும் ஒழுக்கத்தையும் சொல்ல வேண்டும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் என் மகன் நல்லா படிச்சா போதும், என் மகன் நல்லா நல்ல போஸ்டிங் வாங்கினா போதும், கை நிறைய சம்பாதிச்சா போதும்னு நினைக்கிறாங்க. இப்ப கல்வியை தாண்டி உலமாக்கள் சொல்லுவார்கள், இந்த மாவு சப்பாத்தி பிசைகிற மாவு அது ஒழுக்கம் என்று சொன்னால் அதில் போடுகிற உப்பு கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வி உப்பை போன்றது. மிக அதிக அளவில் இருக்கிற மாவு ஒழுக்கத்தை போன்றது கண்ணியமிக்கவர்களே. எனவே இன்றைக்கு பெரும்பாலும் கல்வி நிறுவனங்கள் வியாபார நிறுவனங்களாக மாறி போகிற சூழலில் ஒழுக்கத்திற்கு பெரும் பஞ்சம் ஏற்படுகிறது சிறப்பானவர்களே. எனவேதான் சிறு குழந்தைகளை கூட இந்த பள்ளி பருவத்திலேயே தக்குவா சார்ந்த கல்விகள் போதிக்கப்பட வேண்டும். அதனால நம்முடைய மதரசாக்கள், மக்தப் மதரசாக்கள் அப்படிங்கிறது வெறுமனே பள்ளி படிப்பு மட்டுமல்ல, தொடர்ந்து அவர்கள் ஒரு பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒன்னாவது ஆரம்பிச்சு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பத்து ஆண்டுகள் அல்லாஹ்வை குறித்து கேட்பார்கள், ரசூலை குறித்து கேட்பார்கள், நல்ல பல்வேறு ஒழுக்கம் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து கேட்டு கேட்டு உள்ளத்தில் கொஞ்சம் தக்குவா உருவாயிரும். எனவே வழிகெட்டு போகிற நிலைகள் குறைந்து போகும் சிறப்பானவர்களே. சில வாய்ப்புகள் இல்லாமல் எத்தனையோ பெற்றோர்கள் பார்க்கிறோம், பெரிய கிளாஸ் வந்துட்டா மதரசாவை நிப்பாட்டிடுறாங்க.
இப்ப அந்த மாணவன் பெருசா மார்க் ஒன்று எடுத்த மாதிரியும் தெரியல, பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு பெரிய டிகிரி படிச்ச ஒரு பெரிய டாக்டர் இன்ஜினியர். அப்ப அந்த மார்க்க கல்வியை கொஞ்சம் பிற்படுத்தி விட்டு வெறுமனே பள்ளி சார்ந்த கல்வி என்று வருகிற போது கண்ணிமிக்கவர்களே அதில் வெற்றியை நம்ம பார்க்க முடியாது. நம்முடைய முன்னோர்களைப் போல உயர்கல்வி மிக அவசியம். ஏன்னா உயர்கல்வி அப்படிங்கிறது சமூக அந்தஸ்து உயர்கல்வியில் இருக்குது, சமூக மேம்பாடு உயர்கல்வியில் இருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, ஒரு வியாபாரி சொல்லுவாங்க, நான் ஐம்பது ஆண்டுகள் சம்பாதிச்சது என் மகன் அஞ்சு வருஷத்துல சம்பாதிச்சுட்டாங்க. இன்னைக்கு இருக்கா இல்லையா? லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குகிற பல்வேறு கல்விகள் எல்லாம் கூட உண்டு, மிக உயரிய படிப்புகள் உண்டு கண்ணிமிக்கவர்களே. எனவே மிக முக்கியமாக சொல்வதானால் கல்வி சம்பாதிக்கிற நோக்கம் மட்டும் இருக்கக்கூடாது. பொதுவாக இன்னைக்கு ஆய்வு படிப்புகள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். ரிசர்ச் சம்பந்தமான தனியார் டிகிரியோட நிப்பாட்டிக்கிறாங்க, அதை தாண்டி மாஸ்டர் டிகிரி படிக்கணும், பிஹெச்டி ரிசர்ச். இப்ப எந்த துறையா இருந்தாலும் சரி, அறிவியல் துறையா அதில் ரிசர்ச் பண்ணணும் பிஹெச்டி, காமர்ஸ் துறையா அதுல ரிசர்ச் பண்ணணும், மொழித்துறை தமிழ் ஆங்கில இலக்கியமா அதுல ரிசர்ச். இப்ப கல்வியில் உச்சம் வரை தொட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. டிகிரி படிச்சுட்டா போதும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துடக்கூடாது. சில நேரங்களில் பெற்றோர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமா டிகிரியோட படிப்பை நிப்பாட்டிடுவார். பெற்றோர்கள் கொஞ்சம் பொறுமை காத்து அவர்கள் உயர்கல்வி நல்ல முறையில முடிக்கிற வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். ஒருவேளை பொருளாதாரத்தின் காரணமாக ஒரு மாணவர், அறிவாற்றல் படைத்த மாணவர் உயர்கல்வியை தொடர முடியல அப்படின்னு சொன்னா நம்முடைய மஹல்லாக்கள் பொறுப்பெடுத்து, செல்வந்தர்கள் பொறுப்பெடுத்து பல்வேறு ஜகாத் தொகைகள், பல்வேறு ஸ்காலர்ஷிப்புகள் கவர்மெண்ட்ல இருக்கா இல்லையா? குடும்பத்துல முதல் பட்டதாரி அப்படின்னு சொன்னா அவருக்கு முழுக்க ஃப்ரீ. இப்ப தாசில்தார்ட்ட போய் அவரு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கிட்டாரு அப்படின்னு சொன்னா படிப்பு முழுக்க இலவசம், அரசாங்க உதவியோடு அவர் படித்து வரலாம். கண்ணிமிக்கவர்களே, இந்த எல்லா விதமான ஸ்கீம்களும் சொல்லித்தரப்பட வேண்டும். மாணவர்களை ஒன்று சேர்த்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துல எல்லா வித ஆலோசனைகளும் தரப்பட்டு ஏழை மாணவர்களுக்கு உதவிகள் தரப்பட்டு இந்த சமுதாயம் கைதூக்கி விடப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, உதாரணம் அப்துல் கலாமை போல ஏழை மாணவர்கள், சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச மாணவர்கள் கூட உயர்நிலைக்கு வர முடியும். எனவே மாணவர்களுக்கு நல்ல இலக்குகளை, உயர் குறிக்கோள்களை நாம் கற்றுத்தந்து அவர்களை மேலே கொண்டு வர வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, குறிப்பாக ஆண்கள் குறைந்தபட்சம் ஒரு பட்டப்படிப்பாவது படிப்பதற்கு ஊக்குவிக்கணும். டென்த்தோட நிறைய பேர் டிராப் அவுட் ஆயிடுறாங்க, டென்த்தோட வேலைக்கு போயிடுறாங்க, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க, மீன் கடைக்கு போக அங்க போக. இப்ப இந்த வருங்கால தலைமுறை இன்னமும் கல்வியில் பின்தங்கிவிடும். சிறப்பானவர்களே, இந்த நிலைகள் மாற்றப்பட வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, மிக முக்கியமாக வழிகாட்டுதல் மிக அவசியம். மஹல்லா ஜமாத்துகள் பொறுப்பெடுத்து நம்ம வழிகாட்டுதல் செய்யணும். மாணவர்களை ஒண்ணு சேர்த்து தனித்தனியா ஆண் பெண்களுக்கு எதில் அவர்களுக்கு ஆர்வம், படிப்பு திணிக்க கூடாது. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் செய்யறது எதுல நிறைய சம்பாதிக்கலாம், அவனுக்கு வேற இன்ட்ரெஸ்டே இருக்காது, அந்த படிப்பை படிக்க சொல்லி கட்டாயப்படுத்துவாங்க. இப்ப எதில் அவனுக்கு ஆர்வம் என்று அவனுடைய ஆசிரியர்கிட்ட கலந்து ஆலோசனை செய்யணும். ஏன்னா பன்னெண்டாவது வரைக்கும் அவன் வச்சு பார்த்துருக்கிறான். அப்ப எதில் அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்து அந்த படிப்பில் அவனை கைதூக்கி விட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது மட்டும் இல்லாம பொருளாதார உதவிகள் செய்ய வேண்டும். சிறப்பானவர்களே, இன்னும் சொல்ல போனா பெற்றோர்கள் ஒழுக்க விஷயத்துல கவனம் செலுத்தணும். ஒரு தாய், ஏழை தாய், ஒரு பெண்கள் விஷயத்துல பாருங்க, எவ்வளவு தூரம் கல்வி சில நேரங்கள்ல உயர்நிலைக்கு போகிற போது வழி தவறி போகவும் வழி வந்துடுது. தக்குவா இல்லை அப்படின்னு சொன்னா, ஒரு தாய் ரொம்ப ஏழை தாய், தந்தை இல்லை, இப்போ ஒரே மகள், ரொம்ப சிரமப்பட்டு படிக்க வைக்கிறாங்க. படிச்சு அந்த அம்மா டிகிரி வாங்கிருது, வாங்கி நல்ல ஒரு வேலைக்கு போயிருது. இப்ப வேலையில இருக்கிறப்ப இந்த அம்மா மாப்பிள்ளை பாக்குறாங்க, தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றுறதுக்காண்டி நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப நிச்சயம் வரைக்கும் வருகிறது. இப்ப நிச்சயத்தின் நாள் பெண்ணை பார்த்தா காணோம், இரவோடு இரவா வீட்டை விட்டு ஓடிட்டாங்க. அந்த தாய், ஏழை தாய், இவ்வளவு பல்வேறு தொழில் கூலி வேலை செஞ்சு தான் சாப்பிட்டும் பசி பட்டினியோடு உழைத்து அந்த பெண்ணை கரை சேர்த்திருக்கிறார். அந்த பெண்ணு காணோம். இப்ப இரவு நேரத்துல உட்கார்ந்து அந்த தாய் அழுதுட்டு இருக்கிறாங்க. காரணம் கேட்டப்ப சொல்றாங்களா, கண்காணிப்பு மிக அவசியம். இன்னைக்கு உள்ள காலகட்டங்கள்ல புள்ள மேல நம்பிக்கை வைக்கிறோம் நம்ம, என் புள்ள தப்பெல்லாம் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சைத்தான் மிக மோசமான சூழ்ச்சி சூழ்ச்சி கண்ணியமிக்கவர்களே, தனி அறைகளை தந்து விடுகிறோம், என் புள்ள படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பல்வேறு முசீபத்தான சாதனங்களை வாங்கி தந்து விடுகிறோம். எல்லாம் சரிதான், கண்காணிப்பு இல்லை என்று சொன்னால் அந்த தாய் குறிப்பிடுகிற வார்த்தை அதுதான். என் புள்ள இரவெல்லாம் போன்ல பேசிக்கிட்டே இருக்கும், கம்ப்யூட்டர்ல பேசிக்கிட்டே இருக்கும், சரி படிக்கிறது நினைச்சுக்கிட்டு இருந்தேன், சந்தேகப்படல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இவ்வளவு மிக மோசமான விளைவை ஏற்படுத்துகிறது கண்ணியமிக்கவர்களே. எனவே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஒழுக்கம் சார்ந்த கல்வி இல்லாத போது அது எந்த பலனையும் தராது கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் கண்காணிப்பு மிக அவசியம். மிக முக்கியமாக கண்காணிப்பு இல்லை அப்படின்னு சொன்னா வழிகேட்டுல போயிடுவான். அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த சமுதாயத்தை கல்வியில உயர்த்துவானாக. அல்லாஹ் முன்னோர்களைப் போல மிக உயர்ந்த சாதனையாளர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. பல்வேறு நாட்டின் முன்னேற்றத்தின் பங்களிப்பில் அல்லாஹ் கவனம் செலுத்த கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.